அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பண்ணி கொடுத்து ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைப்போட சோலார் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். பொதுவாக விவசாய இடங்களில் போர்வெல் மற்றும் கிணத்துக்கான solar water pump system Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் கிணத்துல இருந்து ஒரு அஞ்சு ஹெச்பிக்கான solar water pump system already ரன்னிங்கில் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல இபியில் பூந்தோட்ட சர்வீஸ் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கான இபி கரண்ட் பில் அதிகப்படியாக வந்துகிட்ருக்கு. ஸோ அதற்கு மாறான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் தான் அந்த ப்ராஜெக்டாக அந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் ஏழு அடி உயரம் ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல இலவச கரண்டே இருந்தால் கூட அந்த இடத்துல இபியோட த்ரீ பேஸ் சப்ளை சரியாக இல்லைன்ற மாதிரியான இடங்கள்லையும் நம்ம அந்த சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்த பொறுத்தளவில் இபியில் பூந்தோட்ட சர்வீஸாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. இதுக்கான கரண்ட் பில் அதிகப்படியாக இருக்கிறதுனால இப்போ நம்ம சோலாருக்கு மாறி இருக்காங்க. இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் மேல்மருவத்தூர், அதுலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா புத்திரன்கோட்டை அப்படின்றதான கிராமத்துக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் வந்துருக்கு. இந்த சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேஜி ஃபார்ம்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி நம்ம திண்டிவனம் பக்கத்தில் ஒலக்கூர் அருகாமையில் இருக்கிற கேஜி ஃபார்மில் ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். இது இவங்களோட தோட்டத்தில் ரெண்டாவது ப்ராஜெக்டாக இந்த இடத்துல பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஃபைவ் ஹெச்பி கஸ்டமர் ஸ்கோப்பில் இருந்ததான மோட்டருக்கு சோலார் பவர் கொடுத்து சோலாரில் ஆன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ சோலாரில் நல்ல அவுட்புட் கிடைக்கிறத வச்சு இவங்க பகல் பாசனமாக மட்டும் விவசாயம் பண்ணுற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதுபோல் உங்கள் விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய ஆயில் ஜென்செட்டுக்கு மாறான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் தேவைன்னாலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இது மாதிரியான பூந்தோட்ட சர்வீஸ் பயன்படுத்தக்கூடியதான இடங்களில் இது மாதிரி சோலார் சிஸ்டம் தேவைன்னாலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். புதுமையாக நீங்கள் போர்வெல் அமைச்சிருக்கலாம், இபி கிடைக்காம இருக்கலாம். இது மாதிரியான ஒரு விவசாய தேவைக்காக தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.